அட்லாண்டிஸ் நகரம் இது ஓர் உலகம் முழுவதும் பரவிய மர்மக் கதையாகவே இருக்கிறது. உலகின் பல கோடிகளுக்கும் மேல் மக்களை ஈர்த்த இந்த கதை முதன் முதலில் கிரேக்க தத்துவஞானி பிளேட்டோவால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 3560 ஆம் ஆண்டு குரோம்பாபேங் எழுதிய டிமாயஸ் மற்றும் கிரீடியாஸ் எனும் இரு நூல்களில் பிளேட்டோ அட்லாண்டிஸ் என்னும் நகரம் பெரும் வளமுடைய நாகரீகம் சிகரத்தில் இருந்த இடமாக இருந்ததாக கூறுகிறார். ஆனால் ஒரு நாளில் ஒரு இரவில் அது முழுவதும் கடலில் விழுந்து அழிந்துவிட்டதாகவும் அவர் கூறுகிறார். அட்லாண்டிஸ் நகரம் பல நிலை வளையங்களுடன் கட்டப்பட்ட நகரமாக இருந்ததாக விவரிக்கப்படுகிறது. நடுவில் ஓர் அரண்மனை, அதைச் சுற்றியிருந்த நீர்வழிகள், சுவர்களில் பொன், வெள்ளி, ஒளிரும் இலவங்கப்பட்டை போன்றவை பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்த மக்கள் அறிவாற்றலிலும் விவசாயத்திலும் கட்டிடக்கலையிலும் முன்னோடியானவர்கள் என்று நம்பப்படுகிறது. பல ஆய்வாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் பல ஆண்டுகளாக அட்லாண்டிஸ் எங்கே என்று கண்டறிய முயற்சித்துள்ளனர். சிலர் அதை அண்டார்டிகாவில் இருக்கலாம் என்று நம்புகின்றனர். மற்றவர்கள் ஸ்பெயின் அருகே இருக்கலாம் என்றும், சிலர் கிரீஸ் அருகே என்றும் நம்புகின்றனர். ஆனால் இதுவரை அங்கிருந்த நகரத்தின் துல்லியமான ஆதாரம் எதுவும் காணப்படவில்லை. சமீப காலங்களில் செயற்கைக்கோள் படங்கள், கடற்கடியில் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகள் மற்றும் நிலவரப்பு ஆய்வுகள் மூலம் சில இடங்களில் சாத்தியமான தடங்களைப் பற்றிய தகவல்கள் வந்துள்ளன. ஆனால் அவை முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இது அட்லாண்டிஸ் என்ற நகரம் உண்மையிலேயே இருந்ததா அல்லது பிளேட்டோவின் கற்பனையா என்ற கேள்வி இன்னும் பதிலின்றி உள்ளது. இந்த கதையின் இன்னொரு பரிமாணம், அது ஒரு உண்மையான வரலாறு மட்டுமல்ல, மனித நாகரிகத்தின் வீழ்ச்சி குறித்து சொல்லும் ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம் என்பதாகும். ஒரு சமூகத்தில் அறமும் ஒழுக்கமும் இல்லாமல் போனால் அது அழிவை நோக்கிச் செல்லும் என்பதை அட்லாண்டிஸ் கதை வெளிப்படுத்துகிறது என்பதே சில அறிஞர்களின் கருத்து. இன்னும் ஒரு முக்கிய கேள்வி, இந்த கதை ஏன் இவ்வளவு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? காரணம், மனிதனுக்கு மர்மங்களை ஆராயும் ஆர்வம் என்றும் இருக்கும். கடலுக்கடியில் மறைந்திருக்கும் நாகரிகம் என்ற பிம்பம்தான் இந்த கதையை பல்லாயிரம் ஆண்டுகளாக உயிரோடு வைத்திருக்கிறது. ஏன் இன்னும் பல ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு நாள் நம்மால் உண்மையை கண்டுபிடிக்க முடியும் என்று நம்பலாம். ஆனால் அந்த வரைக்கும் அட்லாண்டிஸ் என்பது நம்மை வியக்க வைத்துச் செல்லும் ஒரு கதைதான். இது உண்மையா, இல்லை ஒரு மாயையா? முடிவு செய்யும் பொறுப்பு உங்கள் கையில்தான்.